ஸ்ரீ உள்ள ஏதோ இருக்கு ஸ்ரீ. இங்க பாரு வந்துட்டோம். ஆனால் பாறை பாருங்க, செங்குத்தா இருக்கு. நாங்கள் தாங்க வந்து மாட்டிக்கிட்டு பண்ணி என்னங்க அதிசயத்தை பாருங்க, இங்க மரத்துல தண்ணி வருதுங்க. ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ பாலமலைக்கு போயிட்டுருக்கோம். நானும் ஸ்ரீ மட்டும் தான் போயிட்டுருக்கோம். இப்போ கிளம்புறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம், ரெண்டு பேர் தான் போகிறோம்.
கைஸ் ஒரு டீயை போட்டு பாலமலைக்கு கிளம்புவோம்.
இந்த பைத்தியத்துக்கு மொட்டை அடிக்க போகிறேன்.
புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? சக்கி சக்கி
குழந்தையாடா நீ.
ஏ எப்படி கைஸ், பாலமலை அடிவாரம் வந்துட்டோம் நாங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாலமலைக்கு உள்ளே போக போகிறோம்.
மேலே கோயிலுக்கு ஏற போகிறோம்.
இப்போது அதை பார்த்தீங்கன்னா பாலமலைக்கு போகிறதுக்கு மொத்தமாக ரெண்டு ரூட் இருக்குது. ஒரு ரூட்டு பார்த்தீங்கன்னா நெருஞ்சிப்பேட்டையிலேருந்து போகிற ரூட் இருக்குது. இன்னொன்று வந்து ஊமார்ட்டிலேருந்து இங்கே இந்த மேடுன்னு சொல்லுவாங்க உள்ள, அங்கேருந்து போனோம்னா ரெண்டு ஷார்ட்கட் இருக்குது. ரெண்டு வழியாகவும் போகலாம்.
இதெல்லாம் போய்
நான் வந்து இந்த ஊர் தான் கொஞ்சம், ஆனால் எனக்கு தெரியும். இன்னொரு ரூட் இருக்குது, அது ஜீப் வழியாக போவாங்க. ஏன்னா இன்னொரு ரூட் வந்து கண்ணாமூச்சி போகிற ரூட்டுன்னு சொல்லுவாங்க.
கண்ணாமூச்சி.
அங்கே புதூர்னு ஒரு ஊரில் ஜீப் வந்துட்டு இருக்குது, அந்த ஊர்லேருந்து நாங்கள் போவோம். நல்லா இருக்குங்க வியூ. நல்லா ஒரு ஆலமரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் நல்லா இருக்குங்க. இங்கே
விநாயகர் கோயிலா?
விநாயகர் கோயில் தான். இங்கே ஒரு சாமி இருக்குது. கரெக்டாக வழி தெரிஞ்சவங்க வாங்க, இல்லைன்னா யாராவது முன்னாடி இது மாதிரி போயிருக்காங்க அப்படின்னா கூட்டிகிட்டு வாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டு வந்துட்டு,
எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ்
அதாவது இந்த வழி தான் இந்த வழி தான் சொல்லி போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு அடர்ந்த ஃபாரஸ்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா மொதல் வந்து ஆடு மாடெலாம் உள்ளே அலோவ் பண்ணாங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு எல்லாமே அலோவ் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்க நிறைய தடம் போட்டாங்க.
இப்போ நான் தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்கிட்ட வசதி இல்லை.
வசதி இல்லாத ஏன் நினைக்கிற? உனக்கு சோறுக்கு தானே பாரு, அப்புறம் அடுத்தவனுக்கு சோறு போடு. உனக்கே சோறு இல்லாத நான் சோறு போடணும்னு நினைக்கிறேங்கன்னா அது கற்பனை அது. ஆனால் கோடி கோடியா வச்சுன்னு இல்லைங்க, என் வசதிக்கு ஏற்ற தரங்கன்னு ஒரு 5 ரூபாய் கொடுப்பான். அதுவும் அவன் எண்ணம், எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்.
யாரும் இல்லாத இல்லை. யார் இங்க ஏழை இந்த நாட்டுல? ஏழை ஏழை ஏழைன்னுவான். யார் ஏழை? காகிதம் பொறுக்கிறவங்க கூட 1000 ரூபாய் வச்சுக்கிறான் ஜோபில. அப்புறம் வசதியா வாழ சொந்த வீடு வச்சுக்கிறவன் ஏழையா? வசதி இல்லையா கொடுக்க? மனம் இல்லை. அதுதான் அடிப்படை.
பசி எடுத்துக்கிச்சு காய்ஸ். சாப்பிட்டு அதுக்கப்புறம் பயணத்தை தொடருவோம். ஸ்ரீ
மேலே ஏறணும். இன்னும் எத்தனை கிலோமீட்டர்னு எனக்கே தெரியல.
எங்களுக்கு இப்பயே மூச்சு வாங்குதுங்க. ஹலோ காய்ஸ், வியூ சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பாலம் மரம் இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போ கிளம்புறோம். என்னங்க அதிசயத்தை பாருங்க, இங்கே மரத்துலேருந்து தண்ணி வருதுங்க.
இது நல்லா க்ளோஸ் இதெல்லாம் பஸ்ஸும் காட்டி வைக்கிறேன்.
காய்ஸ்
சரி அப்படியே நான் குடிக்கிறேன்.
மரத்துலேருந்து தண்ணி வருதுங்க. வாவ், சரி எப்படி இருக்கு தண்ணி?
சூப்பராக ரெடி.
சூப்பராக இருக்காங்க. தண்ணிலாம் ஜில்லுன்னு இருக்கு.
ஏய் குடிச்சு பாடுறா.
ஒரே நிமிஷம் வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து எல்லோரும் வந்து தவம் புரிஞ்ச இடம் இதுதான் நினைக்கிறேங்க. பார்த்தாவே தெரியும். ஸ்ரீ உள்ள ஏதோ இருக்கு ஸ்ரீ. ஏய் சாமி மாரி ஏதோ இருக்கு ஸ்ரீ. ஸ்ரீ இங்கே இருக்கு ஸ்ரீ சாமி. ஏங்க இங்கே பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்ரீ ஒரு ஆசி எல்லாத்துக்கும். ஏங்க வியூஸ்லாம் நல்லா இருக்குங்க, பார்க்கவும் பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த மடம் அந்த அவதார் படத்தில் வர மாதிரி இருக்குங்க. அந்த அவதார் படத்தில் வர சீன் மாதிரியே இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா? நல்லா காட்டுறேன் பாருங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, தண்ணி பியூராக இருக்குங்க. சுத்தமான தண்ணி இது மட்டும்தாங்க. பாலமலைலாம் இப்படி தண்ணி வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க எனக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணி வந்து பார்த்தேங்க. இப்போதாங்க வந்து பார்க்குறேன் இப்போ. ஆனால் பாலமலையில் அந்த கிராமம் இருக்குது பார்த்தீங்களா, நடுவில் இருக்கிற கிராமம் இருக்காங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா முக்கியமான தண்ணியே இதுதாங்க. அதேமாரி ஆடு மாடு அப்புறம் விவசாயத்துக்கு எல்லாமே ஊற்று தண்ணி தாங்க. இங்கே இருக்கிறது முக்கால்வாசி ஊற்று தண்ணி தான். ஊற்று தண்ணி தான் இங்கே பெரும்பாலான மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே மேலே போய் நாம மேலே கிராமம் இருக்குது, அங்கே போய் பார்ப்போம்.
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு.
கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது, வரலாறு கிடையாது. அதுக்கு நான் உதாரணம். சிவனை கும்பிட்டா காசு கிடைக்காது சார், வீடு கிடைக்காது சார், காரு கிடைக்காது சார், எதுவும் கிடைக்காது, உண்மைதான்.
அடுக்கு பாறை வந்துட்டோம். ஆனால் பாறை பாருங்கள், செங்குத்தாக இருக்குது.
ஆனா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், மனசுல மன தைரியம் கிடைக்கும். அந்த கை வேற கை அல்ல, அண்ணாமலையாருடைய கை, காஞ்சிபுரத்து ஏகாம்பரேஸ்வருடைய கை.
ஆனால் ஒன்றுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தாங்க போயிட்டுருக்கோம்.
அந்த கையை பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க யார பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
கோயிலில் பூசாரி கூட இல்லைங்களாங்க. என்ன ஒரு கொடுமை. ஏய், வரமாரி இருந்தால் நீங்கள் புரட்டாசி மாதம், அப்புறம் புரட்டாசி, அப்புறம் சரி சித்திரையா, சித்திரை, அதாவது புரட்டாசி சனிக்கிழமெலாம் வரலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விசேஷ நாளில் வாங்க. விசேஷ நாள் அமாவாசை, பௌர்ணமி, விசேஷ நாளில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே பூசாரி இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்க. ஆனால் இப்போது ஊர் மக்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, ஊர் இங்கே யாரும் பூசாரி யாருமே இல்லைங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில, போயிட்டுருக்கோம். ஆனால் ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க. ஆனால் உண்மையான சொல்லணுமா, சின்ன வயசில் ஏற மாதிரி இப்போ ஏற முடியலைங்க. 28 வயசு தான் ஆகுது, சாரி 26 வயசு தான் ஆகுது. 26 வயசுக்கே முடியல. சோப்பா நானே தெரில. சரி, உங்கள் ஃபீலிங் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
சின்ன வயசுல கூட ஏறிட்டேன்.
ஆனால் இன்றைக்கி என்னென்னு தெரில, முடியாத மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க.
போங்கடான்ற மாதிரி
ரிட்டன் வீட்டுக்கு போங்கடா, ஏன்னா வரீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க.
இந்த மழைலாம்
இந்த மலை நாங்களாம் வந்து சின்ன வயசில்
நானே ஏறி 8 9
ஏறி 5-6 வாட்டி ஏறி இறங்கியிருக்கிறோம். நானும் இவனு மட்டும் தனியாக வந்து 1 மணி நேரத்தில் கீழே இறங்கியிருக்கிறோம். ஃப்ரெண்டுக்கிட்ட சவால் விட்டு நாங்கள் 2 மணி நேரம் மேலே ஏறதெல்லாம் 3 மணி நேரம் தான், கீழே இறங்குறதுக்கு 1 மணி நேரத்தில் இறங்கிடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலைல 8 மணிக்கு ஆரம்பித்து 2 மணி வரைக்கும், இப்போ தான் பாதி மேலே முக்கால்வாசி மேலே ஏறி இருக்கிறோம். இன்னும் பாதி மேலே ஏற 3 மணி ஆயிரம் 4 மணி ஆயிரம் நினைக்கிறேன். இப்போ என்ன கொடுமைனா, எங்கள் இப்போ வீட்டுக்கு போக முடியுமாங்கிறத கொடுமையே.
காலையில் வீட்டுக்கு போக முடியுமா இல்லை ஆஸ்பத்திரிக்கு போகணுமான்னு எங்களுக்கே தெரியல.
ஆனால் தரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. 2 பேர் தான் போயிட்டுருக்கோம், கூட்டம் இல்லைங்க.
நான் ரெண்டு பேர் தான்.
நாங்கள் தாங்க வந்து மாட்டிக்கிட்டோம் நீ அப்பா. ஆனால் இந்த நேச்சரெல்லாம் சுற்றி பார்த்தா கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. இதுக்கோசரமே தனியாக வரலாங்க. எவ்வளோ முட்டி வலிச்சாலும்
வியூ பாயிண்ட்டுக்காக என்ன வேணால் பண்ணலாம்.
வியூ பாயிண்ட் தாங்க செம்மையாக இருக்குங்க.
பாருங்க.
தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
வீடியோவில் சொன்னபோது நம்பலைங்க. ஹலோ காய்ஸ், நாங்கள் ஒரு வழியாக பாலமலைக்கு வந்தோம். பூசாரிலாம் பார்த்துட்டோம். ஆனால் என்ன ஒரு 10 நிமிஷம் தான் பார்த்தோம், அதுக்குள்ளே இவங்க கிளம்பிட்டாங்க. இருந்தாலும் வியூ சூப்பராக இருக்குங்க. பொடிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?